எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது கண் திருஷ்டி கழிப்பதற்குண்டான பரிகாரத்தை நம்ம வீடுகளில் குறிப்பிட்ட ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் எப்படி மேற்கொள்ளணும், தீராத திருஷ்டிகளால் ஏற்படக்கூடிய முன்னேற்ற தடைகள் விலகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக ஒருத்தர் நல்லா உழைத்து வாழ்க்கையில் முன்னேறாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது யாருமே அவருடைய உழைப்பை பார்ப்பதில்லை, அவர் எப்படி வளர்ந்தாரு அப்படிங்கிறதையும் யோசிக்கிறதில்ல. அதுக்கு பதிலாக வயிற்றெரிச்சல் அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்குது. அப்படி அந்த மாதிரி நடக்கும் பொழுது நல்லா முன்னேறி வரக்கூடியவங்களுக்கு திடீர்னு ஏதாவது ஒரு சில கஷ்டங்கள் வரும். ஒன்று தொழில் சார்ந்த கஷ்டங்கள் வரலாம், இல்லை உடல் சார்ந்த கஷ்டங்கள் வரலாம். அப்படி அந்த மாதிரி ஒரு கஷ்டம் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அது பாடாய்படுத்தி எடுக்கும். அதனால இந்த மாதிரி ஏற்படக்கூடிய கந்திருஷ்டிகள் நீங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது அதுக்கு நமக்கு கை கொடுக்கக்கூடியது கந்திருஷ்டி தீர்வதற்குண்டான பரிகாரம் மட்டும்தான். பொதுவாகவே வீட்டு வாசல்ல பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எலுமிச்சம்பழம் கட்டி வைப்பது அப்படிங்கிறத செய்வாங்க. இதையும் தாண்டி ஒரு சில குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்தையுமே நம்ம வீட்டினுடைய வாசல்ல கட்டி வைக்கும் பொழுது கண்டிப்பாக கண் திருஷ்டி அப்படிங்கிறது ஏற்படாது. கல்லடி பட்டாலும் படலாம், ஆனால் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்வாங்க. இப்படி இந்த கந்திருஷ்டியால் ஏற்படக்கூடிய பாதிப்பை ஒருவர் நீக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அதற்குண்டான பரிகாரத்தை சரியான முறையில் கையாண்டா மட்டும்தான் அதிலிருந்து தீர்வு காண முடியும். இப்போ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, எதுக்காக திருஷ்டி கழிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் யோசிக்கிறோம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த கல்லுப்பு வரமிளகாய் அனைத்தையுமே சேர்த்து திருஷ்டி கழித்து அதை வீட்டு தெருவினுடைய முச்சந்தியில் போடுவது அப்படிங்கிறது நம்ம வீட்டளவில் செய்யக்கூடிய ஒரு வழக்கமாக இருக்குது. அதே மாதிரி தான் வீட்டு வாசலில் கற்பூரம் ஏற்றி வைப்பது அப்படிங்கிறதும் செய்கிறோம். இப்படி இந்த கல்லுப்பு வரமிளகாய் இது அனைத்துக்குமே திருஷ்டிகளை போக்கக்கூடிய தன்மை இருக்குது அப்படிங்கிற காரணத்தாலையும் கற்பூரம் ஏற்றி வைக்கும் பொழுது முதல்ல ஆழத்தை கரைத்து ஆழத்துக்கு மேலே வெற்றிலை வைத்து அதுக்கு மேலே கற்பூரத்தை ஏற்றி நம்ம திருஷ்டி கழிக்கும் பொழுது கண்டிப்பாக ஏற்பட்டிருக்கக்கூடிய எல்லா விதமான திருஷ்டிகளும் தவிடுபொடியாகும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. பொதுவாகவே இந்த கண் திருஷ்டி கழிக்கும் பொழுது கற்பூரம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா வெளிநாடுகளிலிருந்து சொந்த ஊர் திரும்பியவர்களுக்கு, திருமணம் முடிந்து வீடு திரும்பக்கூடிய மணமக்களுக்கு, பிரசவம் முடித்து வரக்கூடிய தாய் சேய், இப்படி பலருக்கும் திருஷ்டி கழிப்பதற்காக இந்த கற்பூரம், அதாவது ஆழம் கரைக்கப்பட்ட கற்பூரத்தை பயன்படுத்துவது அப்படிங்கிறத செய்வாங்க. எந்த முறையை கையாண்டாலும் சரி திருஷ்டிகள் கழியணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம பின்பற்றக்கூடிய ஏதாவது ஒரு சில வழிமுறைகள் நமக்கு கை மேலே பலனை பெற்றுத்தரும். இப்போ ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா என்னதான் திருஷ்டி கழித்தாலுமே எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தாலே உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், உடல் சோர்வு ஏற்படும், தலைவலி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு சில தொந்தரவுகள் இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு அடிப்படை காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தா திருஷ்டிகள் தான். இப்போ இந்த மாதிரியான திருஷ்டிகளை அடியோடு ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் கண்டிப்பான பலன்களை பெற்றுத்தரும். இப்போ நம்ம வீட்டில் பண கஷ்டம் இருக்குது, எப்பயுமே ஒரு விதமான மன சோர்வு இருந்துகிட்டே இருக்குது, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக இந்த பரிகாரம் கை கொடுக்கும். மொத்தத்தில் எல்லா விதமான எதிர்மறை சக்திகளையும் அழிக்கக்கூடிய ஆற்றல் இந்த பரிகாரத்துக்கு உண்டு.
இந்த பரிகாரத்தை குறிப்பிட்ட ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் மாலை சூரியன் மறைவதற்கு முன்னாடி செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒரு சிவப்பு நிற வஸ்திரம் கண்டிப்பாக எடுத்துக்கணும். புதுசாக மட்டும்தான் இருக்கணும். வேறு எந்த பரிகாரங்களுக்கும் பயன்படுத்தினதை நம்ம இதுக்கு எடுத்துக்கூடாது. புது சிவப்பு நிற வஸ்திரம் எடுத்துக்கிட்டு அதில் மூன்று பூண்டு பற்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது தோலெல்லாம் நீக்கிட்டு உரித்து நம்ம பூண்டு பற்கள் மூன்று அப்படிங்கிற எண்ணிக்கையில் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சாம்பிராணி பொடி, நீங்கள் மூலிகை சாம்பிராணி பயன்படுத்தினாலும் சரி, இல்லை கட்டி சாம்பிராணி அது இருக்குது அப்படின்னாக்கா அதை நுணுக்கி நீங்கள் சேர்த்துக்கலாம். இல்லைனா பால் சாம்பிராணி எது நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அது ஒரு டீஸ்பூன் அளவு சேர்ப்பது அப்படிங்கிறத செய்யணும். மூன்றாவது அடுப்பு கறி இருக்குது பார்த்தீங்களா, அந்த அடுப்பு கறி பொதுவாக நமக்கு அயன் போடுறவங்க கிட்ட கிடைக்கும், இல்லைனாக்கா நமக்கு நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். சும்மா ஒரு துண்டு வாங்கிக்கிட்டாலே போதும். அதை வாங்கி இந்த பொருளோடு சேர்த்து இந்த மூன்று பொருட்களையும் ஒன்றா இந்த சிவப்பு நிற வஸ்திரத்தில் சேர்த்து ஒரு மூட்டையாக கட்டுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம தயாரிக்கக்கூடிய இந்த முடிச்சை நம்ம எங்கே கொண்டு போய் கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிலைவாசல் படி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நிலைவாசல் படியில் நம்ம கட்டி விடுவது அப்படிங்கிறத செய்யணும். நிறைய பேர் எலுமிச்சம்பழம், பச்சை மிளகாய் இது அனைத்தையுமே கோர்த்து கட்டி வைப்பாங்க இல்லைங்களா, அந்த இடத்துல இந்த குறிப்பிட்ட முடிச்சையும் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நம்ம வெளியிடங்களுக்கு புறப்பட்டு போகும் பொழுதோ இல்லை வீட்டுக்குள்ளே நுழையும் பொழுதோ இந்த முடிச்சு தலையில் உரசுற மாதிரி இருக்கக்கூடாது. அதுக்கேற்றார் போல் நீங்கள் பார்த்து கட்டிக்கோங்க. வளர்பிறை ஞாயிறு, தேய்பிறை ஞாயிறு அப்படிங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. எந்த ஒரு ஞாயிற்றுக்கிழமை வேணாலுமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை முடிச்சு நம்ம கட்டினதுக்கு அப்புறமா ஒரு வாரம் வரைக்கும் அப்படியே இருக்கணும். ஒரு வாரத்துக்கு அப்புறமா இந்த முடிச்சை நம்ம அப்படியே எடுத்து வீட்டுக்குள்ளே கொண்டு வராமல் வெளியிடத்துல நம்ம வீசுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம செய்த அந்த இடைப்பட்ட ஒரு வாரம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஏதோ ஒரு நல்ல மாற்றம் இருக்குது, நமக்கு ஏதோ ஒரு புத்துணர்ச்சியோடு இருக்கிறோம், நல்ல ஒரு உடல் சோர்வெல்லாம் நீங்க பெற்று நல்ல ஒரு புத்துணர்வோடு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது தொடர்ந்து இதே பரிகாரத்தை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளையும் செய்துக்கலாம். கண் திருஷ்டி நீங்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும், வீட்டில் நேர்மறை சக்திகள் அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுதும் கண்டிப்பாக இந்த பரிகாரம் கை கொடுக்கும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே தொடர்ந்து இதே முறையில் நம்ம மாற்றிக்கிட்டே வந்தோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக படிப்படியான எல்லா விதமான கஷ்டங்களும் நம்ம வீடுகளில் தீரும். நல்ல ஒரு முன்னேற்றம். தொழில் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தொழில் சார்ந்த இடத்துல நீங்கள் இந்த முடிச்சை கட்டுவதனாலும் செய்துக்கலாம். மொத்தத்தில் எந்த இடத்துல உங்களுக்கு அதிகப்படியான பிரச்சனைகள் ஏற்படுதோ, இது வீடாக இருக்கட்டும் இல்லை தொழில் செய்யக்கூடிய இடமா இருக்கட்டும், அந்த இடத்துல ஏற்பட்டிருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் அனைத்தையுமே அளிக்கும். அது மட்டும் இல்லாமல் என்னென்னைக்குமே எதிர்மறை சக்திகள் நுழையாமல் இந்த குறிப்பிட்ட பொருள் வாசலில் இருக்கக்கூடிய காரணத்தால் இது காக்கும் கவசமாக இருக்கும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலிமா கந்திருஷ்டி கழியணும் அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த மாதிரியான ஒரு பரிகாரத்தை குறித்து ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் மேற்கொள்ளணுங்கிறதுக்கு உண்டான தகவல் பார்த்துக்கிட்டோம். இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்கள் அனைத்தையுமே பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு அட்டகாசமான பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.